ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த இது மண்டை, வால், ஒரு பீஸு, கொஞ்சம் இந்த சைடு பீஸெல்லாம் குழம்புக்கு போட்டுட்டு, இது வறுக்கிறதுக்கு ஒரு 6 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது குழம்பு வச்சு வறுத்துட்டு அப்புறம் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு வச்சாச்சு. மீன் வறுவல், சாதம் சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் கிடச்சா எப்போதுமே வாங்கிடுறது ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும் அந்த மீன், வாவல் மீன். குழம்பும் நல்லாயிருக்கும், வறுத்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி திருக்கை மீன் வாங்கலான்னு போனேன். ஆனால் இது கண்ணில் பட்டவும் இதை வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மீன் கிடச்சதுன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் மதியானம் எங்கள் வீட்டில் இந்த மீன் குழம்பு, மீன் வறுவல் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.